நியூஸ் வரும் அடுத்து நாள் மறந்துடுவாங்க ஆனால் விஷாலோட நடுக்கம் வந்து வேர்ல்டு வைடு ரீச் ஆகி உங்களால் வந்து எனக்கு வேர்ல்டு வைடு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் விஷால் எழுதுக்கு என்ன பிரச்சனை விஷால் இப்படி பார்த்ததே கிடையாது விஷால் மறு மறுபடி கம் பேக் அப்படின்னு வேர்ல்டு வைட் ஐ எம் நாட் ஜோக்கிங் வேர்ல்டு வைட் சர்ஜன்ஸ் ஜ ஐஏஎஸ் ஆஃபீசர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீசர்ஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீசர்ஸ் கேனடாவிலேருந்து சம்மந்தமே நம்ம யூஎஸ்லேருந்து சம்மந்தமே நம்ம சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்ன ஆச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் இஷ்யூ கம் பேக் இப்படி பார்த்ததே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டுருக்காங்க தேர் கிரைட் ஃபார் மீ இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்ன நேசிக்க ஆரம்பிச்சாங்க பிடிக்காதவங்க என்ன பிடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க நடிக்காதவங்க என்ன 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 எனக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்பந்தமே இல்லாம வந்து ஒரு கோயில் வாசல்ல பூக்காரி அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா இருக்கான் ஆ நல்லா இருக்குமா ரோட்டில் பெருக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் ரோட்டில் போகிற ஒரு அம்மா அதான் ரோட்டு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு பெருக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இந்த மாதிரி கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலே நான் வீடு வீடாக போய் கேட்டிருந்தா என்னை பிடிக்குதா என்ன பிடிக்குதான்னு கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனால் கூட இட்ஸ் நாட் பாசிபிள் ஆனால் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்க எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்பவுமே உரிமையோடு சொல்றது என் என் டார்லிங் குஷ் ஓட புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார்லேருந்து ஆர்யா அவன் வந்து ஐ ஐ ஐ நோ எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சிருக்கு வாசு கேக் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலே உண்மையிலே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷனில் வந்து டாக்டர்ஸ் டோன்மி நாட் டு கோ ஃபார் த ஃபங்க்ஷன் யூ ஆர் ட்ராவலிங் யூ ஹாவ் சிவியர் ஃபியூவ் இட்ஸ் மோர் தேன் ஒன் ஆட் த்ரீ யூ ஆர் ட்ராவ்லிங் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஸ்ட் டிசர்ட்டை மட்டும் கட்டி கொடுங்க நான் நீ கேட்க மாட்டே சொன்ன கேட்க மாட்டேன் நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சார் சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தால் சூப்பராக இருக்குது கொஞ்சம் என்ன பண்ணுறது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தாரு நான் ஐ ஃபீல் பேட் பிகாஸ் ஐ கே மை ஹார்ட் அண்ட் சொல்லு ஒரு நடிகன் வந்து விஜயாண்ட் தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம் அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான படம் மதகஜன் ராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பாரு கவலைப்படாதீங்க ஜி எப்போ வந்தாலும் ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து மெகா ப்ளாக்பஸ்டர் ஆனது இந்த படம் தான் இதை நான் பகிவுக்கெனக்கிறேன் இட் இஸ் இட் இஸ் இ சுட் கோர் இன் த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏன்னா நாலஞ்சு வருஷம் ரிலீஸ் ஆன ஆக ஆவாத படங்களே வந்து தி இராஷேட் ஜனங்க வர மாட்டாங்க இட் இஸ் அன்பெலீவல் இட் இஸ் அன்பெலீவல் டுவெல் இயர்ஸ் கழிச்சு எல்லாரும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஜனங்க வந்து இப்படி கோலாகலமா ஒரு படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரும் நீயும் வேற படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்தாரு ஒன்பது நாள் லீவ் வச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐ எம் ரியலி ஹாப்பி டுடே எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் பிளஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் தான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர் ஏதாவது தின்னாக வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க டீச்சர்கிட்ட ஏதாவது பாடம் சரியாக க புரியலன்னா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் இருந்துணே ஃப்ரெண்டுக்கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பற்றி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான் ஐ அம் ஜஸ்ட் ஒன் ஃபோன் கால் அவை இல்லைன்னா என் மேனேஜர் இருக்க இல்லை இப்படி அவைலபிள் ஒரு ஒரு டவுட் இருந்தால் கேட்டு நீங்கள் என்ன வேணாம் எழுதிக்கலாம் உங்கள் கற்பனைகளெல்லாம் இயக்குநர்கள் கொடுத்துருங்க இயக்குநர்களுக்கு தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும் உங்கள் கிரியேட்டிவிட்டி வந்து நீங்கள் உங்கள் உங்களோட வச்சுக்கோங்க விஷாலுக்கு வந்து போதை கடமை அந்த நரம்பு திறந்துச்சு அப்புறம் ஒரு டாக்டர் வேறு ஒரு பேட்டி கொடுத்தாரு அதனால டாக்டராக இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு ஆனால் எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி என்னென்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் ஹம்னி பீப்புள் லவ் மீ ஸோ ஐ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் இவன் தோ ரோட் வாட் எவர் தேண்ட் ஐ ஸ்டார்ட் வித் சுந்தர்சி சுந்தர்சி சாரோட நான் ஏன் படம் பண்ணுறேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை டாக்டர் கிட்ட போகிறதோ பயம் சுந்தர்சி சார் படம் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த் சூப்பராக இருக்கும் சந்தோஷமா இருக்கும் ஆம்பளை ஆகட்டும் ஆகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் உடம்பு